Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. நாம் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சில ரோஸ் கலெக்ஷன் பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இம்ஃபெரிட்டி ஃபெரான்னு சொல்லக்கூடிய ரோஸ். ஸோ இந்த ரோஸ் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கிடைக்கிறது ரேராக இருக்குங்க. இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப எளிமையான முறையில் வளர்க்கலாம். இந்த ரோஸில் ஃப்ளவர் முடிஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஆல் 19 NPK என்ற உரத்தை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணுங்க. ஸோ ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் எப்சம் சால்ட் கொடுத்து இந்த பிளான்ட்லேருந்து நம்மளால் பூக்களை பெற முடியும். ஸோ இந்த முறைகளை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ என்னுடைய அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு முள் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ரோஸ்னால் இதில் கண்டிப்பாக முள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இம்பர்டி ஃபெரா இதனுடைய பேர். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா செட்டிலோன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இது ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பூக்களை நம்மளால் எதிர்பார்க்க முடியும். கொத்து கொத்தான பூக்கள் தரக்கூடிய ஒரு ரகம் தான். இதையும் ரொம்பவே எளிமையான முறையில் வளர்க்கலாங்க. சரிங்களா? நம்ம நர்சரியில் இப்போதைக்கு 5 kg பேக்கில் நல்ல குவாலிட்டியாக நல்ல தரமான செடியாக இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நோ பிளஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து ரொம்பவே தரமான செடியாக நம்ம நர்சரியில் இருக்குங்க. நோ பிளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பூக்களுடைய சைஸ் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ தரமான செடியை இப்போதைக்கு நம்ம நர்சரியில் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி 3 ஸ்டெம்ஸ் 4 ஸ்டெம்ஸ் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க முடியுங்க. நீங்கள் இந்த பிளான்ட்டை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் இதில் என்ன மாதிரியான பராமரிப்பு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற மொட்டுக்களெல்லாம் நீங்கள் கட் பண்ணிவிட்டு செடியை வந்து நீங்கள் மோஸ்ட்லி பாட் பண்ணுறவங்களா இருந்தால் 8 இன்ச்சில் நீங்கள் பாட் பண்ணலாம். பாட் பண்ணிவிட்டு மொட்டுக்களெல்லாம் பறித்து விட்டுட்டு அதுக்கு தேவையான உரங்கள் ஒரு 1 வீக் கழித்து அதுக்கு நாங்கள் ஷெட்யூல்டு தருவோம். ஸோ அதுக்கு தேவையான உரங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக டிஏபி கொடுக்கலாம், இல்லைன்னா எம்ஏபி கொடுக்கலாம், இல்லைன்னா என்பிகே, அப்புறமா பார்த்தீங்கன்னா எப்சம் சால்ட்டு, இது ரெண்டையும் கலந்து கூட ஸ்ப்ரே பண்ணலாம். மோஸ்ட்லி நீங்கள் 1 வீக்கில் ஒன்ஸ் ஏதாவது ஒரு உரத்தை கம்பல்சரி பயன்படுத்தி ஆகணும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா தேட பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மிட் நைட் ப்ளூன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பிளான்ட் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஃப்ளவராக தான் இருக்கும். பட் நல்லா பார்க்குறதுக்கு குவாலிட்டி இருக்கும். ரொம்ப கலர்ஸ் வந்து அட்ராக்டிவ் கலராக இருக்கும். இந்த செடியுமே ரொம்ப எளிமையான முறையில் வளர்க்கலாங்க. இப்போ பார்த்துட்ருக்கிறதா டபுள் டிலைட். ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த செடியை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாங்க. இது வந்து ஒரு பட்டிங் பிளான்ட் தான். இது வந்து ஓன் ரூட்டடாவோ கண்டிப்பாக உருவாக்க முடியாது. பட்டிங்கில் தான் நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. இந்த பிளான்ட் பாருங்கள், அந்தளவுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். பட் இதில் நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை சூஸ் பண்ணலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் அவலாஞ்சின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஒரு பிளான்ட்டுங்க. ஸோ அவலாஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அவலாஞ்சி நார்மல் இருக்குது, பீச் அவலாஞ்சி இருக்குது. இது பேர் ஸ்வீட் அவலாஞ்சி. இதனுடைய ஃப்ளவர் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அட்ராக்டிவாக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவலாஞ்சிலே 3 விதமான அவலாஞ்சி இருக்குது. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுங்க.
இப்போ பார்க்குற வெரைட்டி வந்து கேலக்ஸி க்ளோ, ஒரு அற்புதமான வெரைட்டின்னு நம்ம சொல்லலாம். இந்த வெரைட்டி நிறைய வரவேற்பு இருந்தது. இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை. ஒரு கஸ்டமருக்காக ஒரு பிளான்ட் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கான பிளான்ட்ஸும் நாங்கள் கொடுப்போம். ஒரு நல்ல தரமான செடியாக இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்டல் ரோஸ் தான். ஸோ இது ஒரு க்ரீப்பர் வெரைட்டி. க்ரீப்பரில் நம்ம நர்ஸில் வந்து இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 ரகம் இருக்குது. கண்டிப்பாக க்ரீப்பர் வேணுன்றவங்களுக்கு சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஸோ அதனுடைய பேர் என்னன்றதை நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் கொடி ரோஸுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு நல்ல வெரைட்டி தான். ரொம்ப இதில் முள் இல்லாத ஒரு க்ரீப்பர் ரோஸுன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். இதையும் நம்ம நர்ஸில் இப்போ ஸ்டாக் இருக்குது, வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்டுடைய நேம் என்னென்னா பேரடைஸ்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு, ஸோ யூனிக்குவான இருக்குங்க, லாவெண்டர் கலர் மாதிரி. ஸோ இந்த பிளான்ட்டு இப்போ நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ராக் ஸ்டார்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் பிளான்ட்டு. ஸோ இது வந்து ஃபேண்டா ஆரஞ்சு நம்ம யூஸ்ஃபுல்லாக சொல்லுவோம். இந்த பிளான்ட் ரொம்பவே நல்லா தரமாகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு குவாலிட்டியை தரலாம். மற்ற நர்சரியில் எல்லாமே ஒரு ஸ்டெம்ஸோடு தான் கொடுப்பாங்க. ஆனால் பட் நம்ம கொடுக்குறப்போ 2, 3, 4 ஸ்டெம்ஸோடு கூட கொடுக்கலாம். ரொம்ப குவாலிட்டியாக கொடுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ஒரு பட்டன் ரோஸ் தான். ஸோ இப்போது நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு. இதுவும் தேவைப்படுறவங்க நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதாங்க பீச் அவலாஞ்ச். ஓகேங்களா? பீச் அவலாஞ்சிக்கு அந்தளவுக்கு வரவேற்பு இருக்குங்க மார்க்கெட்டில். ரொம்ப பேர் விருப்பப்பட்டு வாங்குற ரோஸ்னால் இந்த பீச் அவலாஞ்சி ஒரு ரோஸ் இருக்கும். ஸோ இந்த ரோஸும் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ வித் ஆரஞ்சு கலர் மாதிரியான ஒரு டபுள் ரிலேட் வெரைட்டி தான். இந்த பிளான்ட்ஸ் கண்டிப்பாக ரொம்பவே ரேரான வெரைட்டி தான். ஸோ நம்மக்கிட்ட மினிமம் பிளான்ட்ஸ் வந்து 2 பிளான்ட்ஸ் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூவாக வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you, bye.